நாங்க இன்னைக்கு பார்க்க போற வீடியோ மூளையை பற்றி எவரும் அறியாத பல விடயங்கள். நம்மட உடலுண்ட முதல்வன் மூளை. மனிதனை ஏனைய விலங்குகள்ல இருந்து வேறுபடுத்தி காட்டும் அபார சக்தி கொண்டதுதான் இந்த மூளை. இப்ப வாங்க மூளையை பற்றி பார்ப்போம். நமது மூளையானது 50ல இருந்து 100 மில்லியன் நரம்பு கலங்களினால ஆனது. மூளையில தான் நினைவுகள் சேமிக்கப்படுது. ஆளுமைக்கும் அறிவாற்றலுக்கும் இதுதான் மையமாக திகழுது. ஒரு நாளைக்கு 70,000 விஷயங்களை சிந்திக்க கூடியதுதான் இந்த மூளை. அதிநவீன கணினிகளோட செயற்பாடுகளை விடவும் கூடிய செயற்பாட்டு திறன் கொண்டதுதான் இந்த மூளை. இவ்வாறான சிறப்பம்சங்களை கொண்ட மூளைய நம்மவர்கள் பயன்படுத்துற அளவுதான் மிகவும் சொற்பமானதாக இருக்குது. சாதாரண மனிதனானவன் 5%, அறிவாளிகள் 8%, விஞ்ஞானிகள் 15% பயன்படுத்துவதாக அறியப்பட்டிருக்குது. அப்படி என்றால் 85% மூளை எவராலும் பயன்படுத்தப்படுறதே இல்லை. கற்றல் செயற்பாடுகள் அனைத்தும் மூளையில தான் நடைபெறுது. மாணவர்கள் மூளையை அதிகம் பயன்படுத்த பழகி கொண்டா சிறந்த நினைவாற்றலையும் பரீட்சையில அதிக புள்ளிகளையும் பெற்று சித்தி அடைய முடியும். மூளையினை தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட வேண்டும். தொடர்ச்சியாக பயன்படுத்தாத போது மூளை செயலிழந்து விடும். அப்படி என்றால் மூளையை எப்படி தொடர்ச்சியாக செயற்படக்கூடிய விதத்துல வைத்திருப்பது? இதற்காக உதவக்கூடிய 5 விடயங்களை பற்றி தான் நாங்க இங்க பார்க்க போறோம். தியானம், வணக்க வழிபாடுகள்ல தொடர்ச்சியாக ஈடுபடுங்க. இவை மூளைக்கு ஓய்வினை வழங்கி மீளவும் வேகமாக செயற்படுறதுக்கு உதவுது. ஒவ்வொரு நாளும் தூக்கத்துல கவனம் செலுத்திடுங்க. மூளையானது சிறப்பாக சோர்வடையாதிருக்கிறதுக்கு 8 மணித்தியால தூக்கம் அவசியமானதாகும். தூங்குவதால மூளையில அன்றைய தினம் ஏற்பட்ட கெட்ட எண்ணங்கள் அகற்றப்பட்டு மூளை தூய்மையாக்கப்படுது. குட்டி தூக்கத்தை தவற விட்டுறாதீங்க. நான் பாடசாலை, காரியாலயங்கள் சென்று வீடு வந்ததும் 15 அல்லது 30 நிமிட தூக்கமானது மூளைக்கு அபார சக்தியை வழங்கி ஞாபக சக்தியையும் அதிகரிக்க செய்யுது. அடுத்தது உணவு. உணவுல கவனம் செலுத்திடுங்க. மூளையின் வளர்ச்சிக்கு அவசியமான ஒமேகா, ஃபேட்டி ஆசிட்ஸ், மேக்னீசியம் அடங்கியுள்ள உணவுகளை அதிகம் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதற்காக வாழைப்பழம், திராட்சை, மீன், தானிய வகைகளை நாளாந்தம் உணவுல சேர்த்து கொண்டிடுங்க. தினமும் உடற்பயிற்சி அவசியம்.
உடற்பயிற்சி செய்வதன் மூலம் மூளைக்கு கிடைக்கின்ற ஆக்சிஜன் அளவு அதிகரிக்குது. இதனால மூளை அதிக சுறுசுறுப்பாக செயற்படுது. இவற்றை தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் செய்து வாருங்க. உங்களோட மூளையின் செயற்பாடு அதிகரித்து ஞாபக சக்தி அதிகரிக்குது. இதனால இலகுவாக கற்றலில் ஈடுபட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்தும் இவ்வாறான கல்வி மற்றும் உளவியல் சார்ந்த வீடியோக்களை எதிர்பாருங்க.